கணமொழி கணங்களின் ஆதி எண்ணின் பயன்பாட்டு கணக்குகள். பயிற்சி 2. Set language application problems on cardinality of sets exercise 2. முதல் கணக்கு. நம் ஊரிலுள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை 104 மாணாக்கர்கள் பயில்கின்றனர். அங்கு சுதந்திர தினத்தை முன்னிட்டு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் பாட்டு போட்டி ஆகியவை நடத்தப்பட உள்ளன. அதில் 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணாக்கர்கள் அனைவரும் குறைந்தது ஒரு போட்டியிலாவது கலந்து கொள்ள வேண்டும் என தலைமை ஆசிரியர் பணித்தார். எனவே 42 பேர் பேச்சு போட்டியிலும், 53 பேர் கட்டுரை போட்டியிலும், 49 பேர் பாட்டு போட்டியிலும், 22 பேர் பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளிலும், 16 பேர் கட்டுரை போட்டி மற்றும் பாட்டு போட்டிகளிலும், 7 பேர் பாட்டு மற்றும் பேச்சு போட்டிகளிலும் கலந்து கொண்டனர். எனில் 3 போட்டிகளிலும் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? ஏதேனும் ஒரு போட்டியில் மட்டும் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர்? பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளாதவர்கள் எத்தனை பேர்? கேள்வி இவ்வளவுதான். பேச்சு போட்டியில கலந்து கொண்டவர்களை ஏ அப்படின்னு குறிப்பிடுறோம். கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டவர்களை பி அப்படின்னு குறிப்பிடுறோம். பாட்டு போட்டியில கலந்து கொண்டவர்களை சி அப்படின்னு குறிப்பிடுறோம். A union B union C எல்லாருமா சேர்த்து மொத்தம் 104 பேர். ஏன்னா எல்லாருமே ஏதாவது ஒரு போட்டியில கலந்திருக்காங்க. N of A 42, N of B 53, N of C 49. ஏன்னா பேச்சு போட்டியில 42, கட்டுரை போட்டியில 53, பாட்டு போட்டியில 49. ஓவர்லாப்பிங்கா சில குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. N of A intersection B, அதாவது பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டியும் அப்படின்னா 22 பேர் சேர்ந்து கொடுத்திருக்காங்க. கட்டுரை போட்டியும் பாட்டு போட்டியும் பேர் கொடுத்தவங்க 16 பேர். பாட்டு போட்டியிலையும் இருக்காங்க, பேச்சு போட்டியிலையும் இருக்காங்க. N of C intersection A இது 7 பேர். N of A intersection B intersection C எத்தனை பேருன்னு கேக்குறாங்க. N of A union B union சிக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. N of A plus N of B plus N of C minus N of A intersection B minus N of B intersection C minus N of C intersection A plus N of A intersection B intersection C. இதுல N of A intersection B intersection C மட்டும் தான் தெரியாது. மிச்சம் எல்லாத்துக்கும் நம்பரை பிளேஸ் பண்ணுங்க. இடது பக்கத்துல 104, வலது பக்கத்துல N of A 42, N of B 53, N of C 49, N of A intersection B 22, N of B intersection C 16, N of C intersection A 7. கடைசியா N of A intersection B intersection C தெரியாது, அதை அப்படியே வச்சிருக்கிறோம். இப்ப கூட்டல்ல இருக்கிறத கூட்டி 144, கழித்தல் குறியோடு இருக்கிறத கூட்டினா மைனஸ் 45, ரெண்டையும் மைனஸ் 99, அதை அப்படியே இடது பக்கம் தள்ளிருங்க. So N of A intersection B intersection C is equal to 104 minus 99, அதாவது 5. மூன்று போட்டிகளிலும் கலந்து கொண்டவர்கள் 5 பேர். புரிஞ்சுட்டீங்களா? இதை வென் டயக்ராம் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும். நடுவில் இருக்கிறத நம்ம எக்ஸ் அப்படின்னு வச்சு வென் டயக்ராம் மூலமும் இதை செய்ய முடியும். நடுவில் இருக்கிறது 5, அதை வச்சு அந்த வென் டயக்ராமை பிளான் பண்ணுங்க. ஏ இன்டர்செக்ஷன் பி எவ்வளவு? 22. 22ல அந்த சென்டர் பார்ட் 5 போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 17. பி இன்டர்செக்ஷன் சில மொத்தமா 16, சென்டர்ல இருக்க 5 போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 11. சி இன்டர்செக்ஷன் ஏல மொத்தமா 7, சென்டர்ல இருக்கிற 5 போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது 2. இப்ப என் ஆஃப் ஏக்கு வாங்க. 42ல ஏக்குள்ள இருக்கிற அந்த மூன்று எண்களையும் கூட்டி கழிச்சிருங்க, மொத்தமா 18 கிடைக்குது. என் ஆஃப் பில 53, பிக்குள்ள வேற நம்பர்கள் 3 இருக்கு, அந்த மூன்றையும் கூட்டிட்டு 53ல கழிச்சிருங்க, 20. என் ஆஃப் சிலையும் அதே மாதிரி செய்யுங்க. ஒரு வென் டயக்ராம் நமக்கு கிடைச்சிருச்சு, இதை அப்படியே வச்சுக்கோங்க, அடுத்த வினாக்களுக்கு பயன்படும். ரெண்டாவது சப்டிவிஷன், ஏதேனும் ஒரு போட்டியில் மட்டும் கலந்து கொண்டவர்கள். இப்ப வென் டயக்ராம பார்த்தாலே நமக்கு தெரியும். ஏதேனும் ஒரு போட்டியில் மட்டும் கலந்து கொண்டவர்கள் அப்படின்னா ஏ மட்டும், பி மட்டும், சி மட்டும் ஷேட் பண்ணுங்க. ஷேட் பண்ணதை ஃபுல்லா அப்படியே எடுங்க. 18, 20, 31 அப்படியே கூட்டிட்டா என்ன வரும்? 69. ஏதேனும் ஒரு போட்டியில் மட்டும் கலந்து கொண்டவர்கள் 69 பேர். மூன்றாவது சப்டிவிஷன், பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளாதவர்கள். பேச்சு போட்டி ஏ, ஏ அப்படியே தூக்கிடணும். எதுல இருந்து? ஏ யூனியன் பி யூனியன் சில இருந்து. மொத்த மாணவர்கள் 104, அதுல ஏ 42 அப்படியே கழிச்சிடலாம். அப்படி கழிச்சாலும் 62 வரும். 20, 11, 31 இதுதான் ஷேடா இருக்கிற ஏரியா. ஷேடா இருக்கிறத அப்படியே கூட்டினாலும் 62 வரும். எப்படி வேணாலும் இதை செஞ்சுக்கலாம். மொத்த மாணவர்கள் இருந்து பேச்சு போட்டியில் கலந்து கொண்டவர்களை நம்ம சப்ட்ராக்ட் பண்றோம், 62. பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளாதவர்கள் 62 பேர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?